அத்தியாயம் நூற்று நாற்பத்து மூன்று நைட்களின் மகிமைக்காக இரண்டு. ஒளிரும் உலகம் ஆன்மீக ஆற்றலை மீட்டெடுக்கும் வழி. லாங் ஹாவோசென் சிறு ஒளியின் ஆதரவை பெற்று தன் கிட்டத்தட்ட தீர்ந்து போன ஆன்மீக சக்தியை மெல்ல மெல்ல மீட்டெடுத்தான். அப்போது எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் ஹாவ்யூ எதிரியை நோக்கி வேகமாக பாய்ந்தது. பனி நிழல் சிறுத்தை இன்னும் எதிர்க்க முயன்றது, ஆனால் சிறு நெருப்பின் கடுமையான தீப்பிழம்புகளால் நேரடியாக அடக்கப்பட்டது. சிறு பச்சையோ ஒரு கணம் கூட தாமதிக்காமல் அதன் கழுத்தை கடித்தது. லாங் ஹாவோசனை பார்த்து தளர்ந்து போயிருந்த லியாவ்யூ பெருமூச்சு விட்டான். நான் தோத்துட்டேன். லாங் ஹாவோசன் ஆர்வமாக கேட்டான், எனக்கு ஒரு சந்தேகம், நீ எந்த மந்திர மிருகத்தை அழைக்க முயற்சி செஞ்ச? அவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கு? லியாவ்யூ மறைக்கவில்லை, ஏனெனில் தோல்வியால் அவனுக்கு மனசு சரியில்லை என்றாலும் லாங் ஹாவோசெனின் திறமையை மனதார பாராட்டினான். அந்த கடைசி வெட்டு சரியான நேரத்தில் தாக்கியது மட்டுமல்ல, அந்த தாக்குதல் பலமாக இல்லையென்றால் அழைப்பு மேகத்தை உடைப்பது சாத்தியமே இல்லை. அது ஒரு காட்டு சிவப்பு பறவை, பீனிக்ஸ் வகையைச் சேர்ந்த புராண மிருகம், பத்தாவது நிலை. நான் அதை ஒரே ஒரு முறை தாக்குவதற்கு மட்டுமே அழைக்க முடியும், ஆனால் அந்த ஒரு தாக்குதலின் சக்தி எட்டாவது நிலை மந்திர மிருகத்துக்கு நிகரானது. அதாவது ஏழாவது நிலை தொழில்களின் தாக்குதலுக்கு இணையானது. அந்த அழைப்பு முடிஞ்சிருந்தா நிலைமை தலைகீழா மாறியிருக்கும், புரட்சி நடந்திருக்கும், நான் தான் வெற்றி பெற்றிருப்பேன். லாங் ஹாவோசனின் மனது அதிர்ந்தது. ரகசியமாக நினைத்தான், இந்த போட்டியில் இவ்வளவு தூரம் முன்னேறுவது அவ்வளவு சுலபமில்லை. லியாவ் யூ தன் அழைப்பை முடித்திருந்தால் தோல்வி அடைந்தது மட்டுமல்ல, ஒருவேளை பலத்த காயமும் ஏற்பட்டிருக்கும். எட்டாவது நிலை மிருகத்தின் தாக்குதலை அவ்வளவு எளிதாக தடுக்க முடியாது. வெற்றியாளர் லாங் ஹாவோசென். அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் பனி நிழல் சிறுத்தை ஏற்கனவே தரையில் சரிந்து சிறு பச்சையால் கழுத்து கடித்து துண்டிக்கப்பட்டிருந்தது. நான்காவது நிலை மந்திர மிருகம் ஆறாவது நிலை மந்திர மிருகத்துக்கு எதிராக எப்படி நிற்க முடியும்? லாங் ஹாவோசன் குதித்து இறங்கி தள்ளாடிக் கொண்டிருந்த லியாவ் யூவை தாங்கி பிடித்தான். அவனால் தன் எடையை முழுமையாக தாங்க முடியவில்லை. நான் தேர்ந்தெடுத்த போர் உத்தி தவறாக இருந்திருக்கு. சக்தி சேமிப்பு மூலமாக உன்னை தாக்கியிருக்க கூடாது. லியாவ் யூ அமைதியாகச் சொன்னான், நீ ஒரு புனித ஆன்மீக அடுப்பு வைத்திருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் யூகம் தவறில்லைன்னா உன் அடுப்பு ஒரு முறை பரிணாமம் அடைஞ்சிருக்கு. இனி வரும் காலத்தில் நாம ஒரே பேய் வேட்டை குழுவில் இடம் பெற முடியும்னு மனசார நம்புறேன். லாங் ஹாவோசன் மெல்ல சிரித்து, நானும் அதையே நம்புறேன் என்றான். சந்தேகமில்லாமல் இந்த பேய் வேட்டை குழு தேர்வு போட்டியில் ஆன்மீக கோவிலின் முதல் தேர்வு லியாவ் யூதான். அவனுடன் ஒரே குழுவில் இருப்பது நிச்சயமாக நல்ல விஷயம். இதை நினைக்கும்போது சென் இங்கரை பற்றி நினைக்காமல் இருக்க முடியவில்லை. அவள் இன்னும் அவனை நம்ப வைக்கவில்லை.
அவளுடைய கணிக்க முடியாத அழைப்புகளுடன் ஒப்பிடும்போது லியாவ் யூ தெளிவாக மிகவும் சிறந்தவன். பணியாளர்கள் விரைவாக போர் மைதானத்துக்குள் வந்து லியாவ் யூவை கைகளால் தாங்கி வெளியே அழைத்துச் சென்றார்கள். இயல்பாகவே கோவில் புரோகிதர்கள் அவனை குணப்படுத்துவதற்காக இருந்தார்கள். ஹாவ்யூவை திருப்பி அனுப்பிய பிறகு லாங் ஹாவோசென் பெரிய அடிகளுடன் ஓய்வறைக்கு திரும்பினான், இரு கைகளையும் இறுகக் கட்டிக்கொண்டு. முதல் நான்கு இடங்களுக்குள் நுழைந்து விட்டான். முதல் மூன்று இடங்களுக்கு ஒரு படி தொலைவு மட்டுமே இருந்தது. முதல் இடத்தை அடைய இன்னும் இரண்டு போட்டிகள் மட்டுமே இருந்தன. இரண்டாவது போட்டிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிர்ஷ்டசாலிகள் அசாசின் கோவில் மற்றும் போர் வீரர் கோவிலைச் சேர்ந்தவர்கள். ஆனால் ஒரு அதிர்ஷ்ட தேர்வு எளிதான போரை குறிக்கவில்லை. மாறாக இது இதுவரை நடந்த புரட்சி போட்டிகளில் மிகவும் வெறித்தனமான போராக இருந்தது. ஏற்கனவே ஐந்தாவது நிலையை தாண்டியிருந்த போர் வீரர் கோவிலைச் சேர்ந்த போட்டியாளர் தன் எதிரியை விட வலிமையானவனாக இருந்தான். ஒப்பிடுகையில் அசாசின் கோவிலைச் சேர்ந்தவன் நான்காவது நிலையின் உச்சத்தில் இருந்தான். இருவருக்கும் இடையே ஒரு தரமான இடைவெளி இருந்தது. ஆனால் முதல் எட்டு இடங்களுக்கு தகுதி பெற்றிருந்த அசாசின் நிச்சயமாக பெரும் வலிமை கொண்டவனாக இருந்தான். மேலும் அவனிடம் மூன்று ரகசிய நுட்பங்கள் இருந்தன. போர் மைதானத்தில் எழுந்த தூண்களை பயன்படுத்தி அவன் அதை ஒரு கடுமையான போராக மாற்றினான். போட்டி முழுவதும் சுமார் அரை மணி நேரம் நீடித்தது. இறுதியில் அசாசின் தன்னுடைய ஆச்சரியமூட்டும் மனவலிமையை பயன்படுத்தி தன் உடலை பயன்படுத்தி எதிரியை ஈர்த்தான். எதிரியின் கனமான வாள் அவன் தோள்பட்டையை வெட்டிய அந்த கணத்தில் அவன் பதிலடி கொடுத்து கவசத்தை ஊடுருவி தொண்டையை வெட்டினான். ஒரே வெட்டில் தொண்டையை மூடினான். நிச்சயமாக அவன் உண்மையில் தன் எதிரியை கொல்லவில்லை, ஆனால் பலத்த காயத்தின் விலையில் அவன் போரில் வெற்றி பெற்றான். இந்த வெற்றியின் ரகசியத்தை ஒரு வார்த்தையில் சுருக்கினால் மனவலிமை என்ற இரு வார்த்தைகளே மிகச் சரியாக இருக்கும். ஆரம்பத்தில் அழுத்தத்துக்கு உள்ளாகி கடைசி நொடியில் ஒரு வெற்றிகரமான தாக்குதலால் வெற்றி பெற்றான். பலவீனமானவன் வலிமையானவனை வீழ்த்தி ஐந்தாவது நிலை எதிரியை எதிர்த்து வெற்றி பெற்று முதல் நான்கு இடங்களுக்கு முன்னேறினான். மேடையில் யிங் சுய்ஃபெங் தனக்கு தானே தலையாட்டினார். இந்த போட்டிக்கு பிறகு இந்த அசாசினை நன்றாக பயிற்றுவிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அடுத்த மூன்றாவது போட்டி நைட்களுக்கிடையேயான ஒரு போட்டியாக இருந்தது. யாங் வென்ஜாவோ எழுந்து போர் மைதானத்தை நோக்கி திரும்பியபோது தன் பார்வையை வேண்டுமென்றே லாங் ஹாவோசென் மீது செலுத்தினான். இப்போது அவன் முகம் முற்றிலும் அமைதியாக இருந்தது, அவன் மனமோ ஒரு நிம்மதியான நிலையில் இருந்தது. லாங் ஹாவோசென் தோன்றுவதற்கு முன்பு இளம் தலைமுறையில் மிகவும் திறமையானவனாக எப்போதும் புகழப்பட்டவன் யாங் வென்ஜாவோ. இந்த திறமை அவனுடைய வலிமை மட்டுமல்ல, அவனுடைய மனப்பான்மையிலும் இருந்தது. லாங் ஹாவோசென் மற்றும் கையேரின் வலிமை யாங் வென்ஜாவோவின் போர் உற்சாகத்தை முழுமையாக தூண்டிவிட்டிருந்தது. எனவே முதல் நான்கு இடங்களில் அடுத்த எதிரி யாராக இருந்தாலும் அவன் முழு பலத்தையும் பயன்படுத்துவான்.
யாங் வென்ஜாவோவின் எதிரி ஒரு சாதாரண முகமும் எந்தவித சிறப்பம்சமும் இல்லாத, ஆனால் மிகவும் அமைதியாக இருந்த ஒரு குறைந்த அறிமுக நைட். அவன் யாங் வென்ஜாவோவை விட சற்று வயதானவனாகத் தோன்றினான். நைட் கோவிலைச் சேர்ந்த யாங் வென்ஜாவோ நைட் கோவிலைச் சேர்ந்த டுவான் யிக்கு எதிராக. இரு தரப்பினரும் தயாராகுங்கள். போர் இப்போது தொடங்குகிறது. நைட் கோவில் முதல் சுற்றில் லாங் ஹாவோசென் யாங் வென்ஜாவோவிடம் தோல்வியடைந்தான். மேலும் யாங் வென்ஜாவோ கையேரால் பலத்த காயமடைந்ததால் டுவான் யி முதல் இடத்தை பெற்றான். இயல்பாகவே அவனுடைய வலிமை சாதாரணமானதல்ல. நடுவரின் சமிக்ஞையைத் தொடர்ந்து இரு இளைஞர்களும் தங்கள் துணைகளை அழைத்தார்கள். இருவருமே ஐந்தாவது நிலையில் இருந்ததால் தங்கள் திறமையுடன் துணைகளின் வலிமையையும் சேர்த்து போட்டியிடுவார்கள். லாங் ஹாவோசனைப் போலவே எதையும் விட்டுவிடாமல் முழு முயற்சியை மேற்கொண்ட யாங் வென்ஜாவோ இனி எதையும் தவிர்க்க மாட்டான். இன்றைய யாங் வென்ஜாவோ முன்பு லாங் ஹாவோசெனுடன் போரிட்டபோது அணிந்திருந்த வெள்ளி வெள்ளை கவசத்தை அணிந்திருந்தான். ஆனால் இது வேறு ஒரு கவசம் மற்றும் முன்பு போலவே இரு தங்க நிற கனமான வாள்களை கைகளில் ஏந்தியிருந்தான். மறுபுறம் டுவான் யியின் கவசம் கருப்பு நிறத்தில் இருந்தது. அவனுடைய கேடயமும் வாளும் கருப்பு. இது நைட்களிடையே அரிதாக காணப்படும் ஒன்று. டுவான் யியின் ஆயுதங்களும் கவசமும் எது எடுத்தாலும் வழக்கத்தை விட மிகவும் தடிமனாக இருந்தன. இந்நேரத்தில் லாங் ஹாவோசென் ஏற்கனவே கையேரின் அருகில் வந்துவிட்டான். முன்னால் நடக்கும் போரை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான். யாங் வென்ஜாவோவின் துணையை அவன் இதுவரை பார்த்ததில்லை. எனவே இது அதை பார்க்க சரியான வாய்ப்பு. ஒருவேளை யாங் வென்ஜாவோ முன்பு அவனை வீழ்த்தியதால் இருக்கலாம். ஆனால் எதிர்பாராதவிதமாக யாங் வென்ஜாவோ இந்த எதிரியை வெல்ல வேண்டும் என்று அவன் மனதார விரும்பினான். இரு தங்க நிற கனமான வாள்கள் மர்மமான ஒளியை கக்கி அவனது உடலுக்கு முன்னால் வெட்டப்பட்டன. ஒரு தங்க நிற அறுகோண வடிவம் யாங் வென்ஜாவோவுக்கு முன்னால் மலர்ந்தது. சுலுலு என்று நீண்ட ஒரு கூச்சலுடன் ஓய்வறையில் இருந்த ஆச்சரிய கூச்சல்களுக்கு மத்தியில் ஒரு யூனிகார்ன் அழகாக தோன்றியது. அதன் முழு உடலும் பனி வெள்ளை நிறத்தில் இருந்தது. கழுத்தில் உள்ள மயிர் தங்க நிறத்தில் மற்றும் ஒரு தங்க நிற சுருள் வடிவ கொம்பு பெருமையாக அதன் தலையில் நின்றது. பெரிய இறகுகள் கொண்ட இறக்கைகள், வெள்ளை இறக்கைகளின் விளிம்புகள் தங்க இறகுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. அதன் உடல் மேலும் கீழுமாக தங்க நிற ஒளிவளையங்களை வெளியிட்டது. இது உண்மையில் ஒரு நட்சத்திர ஒளி யூனிகார்ன். லாங் ஹாவோசென் இந்த வகை யூனிகார்னின் அழகை ஏற்கனவே நேரில் பார்த்திருந்தான். முன்பு நட்சத்திர ஒளி யூனிகார்ன் அரசனால் நிராகரிக்கப்பட்டபோது. மிகவும் உயர்ந்த யூனிகார்ன்கள் என்று அழைக்கப்படும் இவற்றைப் பற்றி அவனுக்கு தெளிவான நினைவு இருந்தது. யாங் வென்ஜாவோவின் துணை ஒரு நட்சத்திர ஒளி யூனிகார்னாக இருக்குமென அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் கண்முன் இருந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் சுமார் மூன்று புள்ளி மூன்று மீட்டர் அகலமும் கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஏழு மீட்டர் உயரமும் கொண்டிருந்தது. மெல்ல மெல்ல அதன் பின்புறத்தில் உள்ள வெள்ளை இறக்கைகளை விரித்தது. இது இன்னும் முழு வளர்ச்சி அடையவில்லை என்றாலும் இந்த யூனிகார்ன் இன்னும் மாயமான அழகுடன் இருந்தது.
நட்சத்திர ஒளி யூனிகார்ன்கள் நைட்களுக்கு மிகச் சிறந்த துணைகளாக அறியப்படுகின்றன. முழு வளர்ச்சி அடைந்த ஒரு நட்சத்திர ஒளி யூனிகார்ன் எட்டாவது நிலை மந்திர மிருகமாக இருந்தாலும் நைட்களுடன் மிக உயர்ந்த இணக்கத்தை கொண்டிருக்கும். ஒன்பதாவது நிலை மந்திர மிருகம் கூட இதனுடன் போட்டியிட முடியாது. இது யாங் வென்ஜாவோ ஏற்கனவே ஒரு வான்குதிரை நைட் ஆகிவிட்டான் என்பதை குறிக்கிறது. பூம்! லாங் ஹாவோசென் நட்சத்திர ஒளி யூனிகார்னை ரசித்துக் கொண்டிருக்கும் போதே மறுபுறம் டுவான் யியும் தன் துணை அழைப்பை முடித்திருந்தான். டுவான் யியின் துணை நட்சத்திர ஒளி யூனிகார்னின் அழகையும் மினுமினுப்பையும் கொண்டிருக்கவில்லை, ஆனால் அதன் தோற்றம் மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. ஆறு புள்ளி ஐந்து மீட்டருக்கு மேல் உள்ள பெரிய உடல், பத்து மீட்டருக்கு மேல் உயரம், நான்கு உறுதியான கால்கள் ஒரு பெரிய தூணை போல இருந்தன. அழுத்தப்பட்ட சிவப்பு நிற நீண்ட மயிர் தொங்கியது, வாயில் இருந்து இரு பற்கள் வெளியே நீட்டிக்கொண்டிருந்தன. ஆனால் மிகவும் ஆச்சரியமானது, அதன் தலையில் இருந்து ஒரு தங்க சிவப்பு கொம்பு வெளியே வந்தது. இது ஒரு தங்க கொம்பு மாமத், ஒளி மற்றும் நெருப்பு இரு பண்புகளை கொண்ட எட்டாவது நிலையின் உச்சத்தில் உள்ள ஒரு துணை. ஆனால் இந்த தங்க கொம்பு மாமத் இன்னும் முழு வளர்ச்சி அடையவில்லை. ஒரு முழு வளர்ச்சியடைந்த தங்க கொம்பு மாமத்தின் உடல் இதை விட இரு மடங்கு பயமுறுத்துவதாக இருக்கும். இப்படி இருந்தாலும் இந்த பயமுறுத்தும் மிருகம் ஆறாவது நிலையின் உச்சத்தில் முதல் ஏழாவது நிலை வரை இருக்கும் நட்சத்திர ஒளி யூனிகார்னை விட வலிமையில் மிஞ்சியது. நேற்றைய போட்டிகளில் லாங் ஹாவோசென், யாங் வென்ஜாவோ அல்லது டுவான் யி யாருமே தங்கள் துணைகளை வெளிப்படுத்தவில்லை. இன்று அவர்கள் தங்கள் துணைகளை போருக்கு வெளியிட்ட பிறகு மேடையில் மௌனம் நிலவியது. மற்ற பெரிய கோவில்கள் இதை ஒப்புக்கொள்ள விரும்பவில்லை என்றாலும் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். நைட் கோவில் முழுமையாக முதல் இடத்துக்கு தகுதியானது. ஒரே ஒரு வலிமையான இளம் நைட் மட்டுமல்ல. லாங் ஹாவோசென், யாங் வென்ஜாவோ அல்லது டுவான் யி இவர்கள் அனைவருமே திறமையான நைட்களாக அழைக்கப்படலாம். மேலும் லாங் ஹாவோசெனால் முதல் சுற்றில் தோற்கடிக்கப்பட்ட பெருமைமிக்க ஹான்யூ கூட ஐந்தாவது நிலை நைட். நேற்றைய போட்டியில் தோற்கடிக்கப்பட்ட மற்றொரு ஐந்தாவது நிலை நைட் இருந்தான். லீ சின், ஒரு ரோஜா யூனிகார்ன் கொண்ட பெண் நைட், இந்த போட்டியில் முதல் பதினாறு இடங்களுக்குள் நுழைந்திருந்தாள். அவர்களுக்கு தேர்வு அதிர்ஷ்டமாக அமையவில்லை என்றால் ஒருவேளை நாளைய முதல் நான்கு இடங்களுக்கான போட்டி நைட் கோவிலின் ஒரு தனி நாடகமாக மாறியிருக்கலாம். யாங் வென்ஜாவோ ஒரே பாய்ச்சலில் நட்சத்திர ஒளி யூனிகார்னில் ஏறினான். மறுபுறம் தங்க கொம்பு மாமத் மிகவும் உயரமாக இருந்தது, அதன் மீது குதிப்பது உண்மையில் சாத்தியமில்லை. எனவே டுவான் யிக்கு வேறு வழியில்லை. தங்க கொம்பு மாமத் தன் முன்னங்காலை உயர்த்தியது. டுவான் யி முதலில் அதன் மீது குதித்து மற்றொரு தொடர்ச்சியான குதிப்புடன் தங்க கொம்பு மாமத்தின் தடிமனான கழுத்தில் வெற்றிகரமாக ஏறினான். நட்சத்திர ஒளி யூனிகார்ன் ஒரு குதிரையின் வேகத்தை பயன்படுத்தி தன் இரு இறக்கைகளையும் விரித்து மிதந்தது. அதன் குளம்புகளில் இருந்து மங்கலான தங்க நிற ஒளி தொடர்ந்து பரவியது, ஒரு உயர்ந்த, அழகான, மினுமினுக்கும் கம்பீரமான உணர்வை வெளிப்படுத்தியது.
நட்சத்திர ஒளி யூனிகார்ன் பறப்பதை பார்த்த லாங் ஹாவோசென் தன் பின்னால் இருந்து ஆச்சரிய பெருமூச்சுகளை கேட்டான். நட்சத்திர ஒளி யூனிகார்னில் ஏறியிருந்த யாங் வென்ஜாவோ ஒரு வெள்ளை குதிரையில் அமர்ந்த இளவரசனைப் போல தோற்றமளித்தான். ஆனால் எல்லோரும் அவனை புகழவில்லை. குறைந்தபட்சம் ஒரு விதிவிலக்கு இருந்தது. யாங் வென்ஜாவோ வானில் எழுவதை பார்த்த சென் யிங்கிர் வாங் யுவான் யுவான் அருகில் அமர்ந்திருந்தவள் உதடுகளை பிதுக்கி கவனத்தை ஈர்க்கும் முட்டாள் என்று கூறினாள்.